மதில் மேல் பூனை போல. முறைமையற்ற நிலைப்பாட்டை எடுத்துக் காட்டும் ஒரு சிறுகதை. ஒரு சிறிய கிராமத்தில் தன் நிலைப்பாட்டை எப்போதும் மறைக்கும் ரவி என்ற இளைஞன் இருந்தான். ஒரு நாள் கிராம மக்கள் பள்ளிக்கூடம் எங்கு கட்ட வேண்டும் என்ற விவகாரத்தில் இரண்டு தரப்பாக பிரிந்தனர். ஒரு பக்கம் ரவியின் நெருங்கிய நண்பர்கள் இருந்தனர், மறுபக்கம் அவரது உறவினர்கள். எந்த பக்கம் சரி என்பதை தெரியாமல் ரவி சும்மாக கண்ணை தாழ்த்தி நிற்கத் தொடங்கினான். தெரிந்தும் தெரியாதவரைப் போல நடந்து யாருக்கும் ஆதரவு காட்டாமல் நடுவே நின்றான். அப்போது அருகில் வந்த ஒரு மூதாட்டி சிரித்தபடி சொன்னாள், மதில் மேல் பூனை போல இருக்காதே பா. அந்த வார்த்தைகள் ரவியின் மனதில் ஒலித்தன. தன்னுடைய உண்மையான எண்ணங்களை புரிந்து தைரியமாக அவர் நண்பர்கள் பக்கம் சென்றான். அதிலிருந்து எதையும் நேராகச் சொல்வதிலும் நேர்மையான முடிவெடுப்பதிலும் தைரியமாக இருந்தான். மொரல்: நேர்மையாக முடிவு எடுப்பவன்தான் நம்பிக்கையுடன் வாழ்வான். மதில் மேல் பூனை போல நடுவே நில்லாமல் உண்மையுடன் இரியு.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.